சுத்துகிற நேரத்தில் மாத்திரம் ரசூல நபீச அப்படி இருந்தால் நபீஸ் என்றும் நாம வந்து என்ன செய்து கொள்ளலாம் நிறுத்திக் கொள்ளலாம் ஆண்டு நீட்டி நிறுத்திக் கொள்ளலாம் அதனால வக்பு செய்கிற நேரத்தில் ஆலமீன் எழுதியிருக்கும் ஆலமீன் சுக்குள்ள வக்பு செய்யறோம் அது வக்பு வசூலுடைய ஒரு சட்டம் இப்பவும் நாங்க சொல்லுகிறோம் சேர்த்து ஓதுவதாக இருந்தால் இது லயலல் செய்யும் வந்து நடுவுல வருது கடைசியில வரல நீட்டு வரல அப்ப ரசூலாங்கிறது கடைசியில வரும் பொழுது அந்த அழிப்பு வந்து இல்லாத ஒரு அழிப்பு தான் கிராமர் படி ரசூல தான் வர வேண்டும் ரசூலா நாங்க அழிவு வரக்கூடாது அழிவு வராம எழுதுனா கூட ரசூலாண்டு வாசிக்கலாம் அந்த அந்த அரபி மொழி பிரகாரம் அந்த அடிப்படையில் தான் மக்களுக்காக வேண்டி அதை நிறுத்தும் பொழுது ஓகுறாங்களே தவிர இப்ப நம்ம கேட்கிற என்னன்னு கேட்டா லா இழல் ஜெகின் இப்போ எழுதப்பட்டு இருக்கிறது இதை நீங்கள் எப்படி ஓதுவீர்கள் லா இழல் சும்மா இன்ன மருஜியாகவும் லா இழல் ஜெகின் ஓதுவீர்களா இல்லையா ஓதுவீர்கள் ஓதி எனக்கு அர்த்தம் செய்ய வேண்டும் தும்ம இன்ன முதல்ல ஓதி காட்ட வேண்டும் ஓதிட்டு அதனுடைய செய்து அதை நீங்க ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ன ஒப்படைனே சும்மை இன்ன மருஜி ஆகும் அவர்கள் செல்ல வேண்டிய இடம் நா கிராமியர்களை பத்தி வருது நா இழல் ஜெகி நரகம் அல்ல அவர்கள் செல்லும் இடம் என்ன இல்ல நரகம் அல்லனு அர்த்தமும் செஞ்சு இதை நான் ஒத்துக்கொள்றேன் சொல்லணும் இல்லன்னா என்ன செய்யனே சும்மா இன்னும் மருசி லை இழல் ஜெகின்னு கையை விட்டிங்க அழிவ அப்பயே விட்டீங்கண்ணா ஒண்ணு விடும் விட்டு வாசிப்பீங்களா வச்சு வாசிப்பீங்களா ரசுல்லாவுக்கு கேட்கறீங்களா லை இழல் ஜெகின்னு கேட்டு அதுக்கு பதில காணாம முந்தி கேட்டமே லா இலல் செய்யும் ஓதுறதா லா இலல் செய்யும் ஓதுவதா நீங்களே லா இலல் செய்யும்னு தான் சொல்வீர்கள் அப்பனா அலிபு எங்கே அலிபு எங்கே ஏன் அந்த அலிபு வர வேண்டிய அலிபா வர கூடாத ஒரு அலிபா பதில் என்ன வரேன் அது அது வர கூடாது தான் அதான சொல்லணும் அல்ல வர வேண்டிய அலிபு வாசி போடுங்க வர வேண்டிய அலிபு என்றால் வாசித்து விடுங்கள் வர கூடாத அலிபு என்றால் சொல்லி விடுங்கள் இதா கேள்வி இதுக்கு என்ன பதில் சொல்லல அவங்கடா நிறைய பதில் சொல்லாத பட்டியல் அப்படி இருக்குது

அதனால வந்து அந்த பட்டியலை பார்த்தா புரானுடைய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அந்த திராத்து பட்டியலெல்லாம் அந்த தலைப்பு வந்தாலும் ஆறாவது தலைப்பா தலைப்பை சேர்க்குறா தான் குறித்துக்கிற மாதம் சேர்ந்து சேர்த்துக்குவோம் திராத்துகளைப் பற்றி ஆய்வு செய்ததில் அது ஒரு வேலை மன்றான ஒரு தலைப்பு குறித்துக்கிறேன் உங்களுக்கு கேட்போம் ம் நான் முரண்பாடு கதை ஒரு சில அனுமதிகளான ஆலோசன் சொல்லிட்டு அது உங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி செய்யறாங்க சொல்லிடுறேன் நான் ஸ்டாலி ரனில்லாவிதாரா அனுகவம் சொன்னேன் ரணி லாவு தரா அனுபவம் உங்களுக்கு மட்டும் இந்த அனுமதி என்ன செய்யலா அணிசல்லாம் சொல்ல ஏன் இந்த கருத்து வேறுபாடு வந்ததுன்னா அதான் இருக்கா உங்களுக்கு மட்டும் தான் இந்த அனுமதி அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன முதல்ல சொன்னாரு அனுமதி அந்த கிளி முத அப்பதான் லாஸ்ட் டைம் முடிஞ்சிருச்சு அது பால் என்ன எந்த விதமான ஆதாரம் இல்ல அப்ப எடுத்து கலந்து கொடுத்தா அது வந்து சட்டம் ஆயிருமா அது அந்த தனி வருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் ஐசல்லா ஐசல்லாம் பிரத்தியோகமாக ஒரு ஆளுக்கு அனுமதி கொடுக்கும் போது இது ஒரு அனுமதி என்ன கிடையாது பெரிய விஷயம் அப்ப பிரத்தியேகமாக அனுமதிங்கிறார் இன்னொரு நேரத்துல சொல்றாரு ஒரே சீல தான் இது இல்ல ஒரு மணி நேரத்துக்குள்ள விஷயம் தான் போட்டுவேன் இது என்னமோ இது போன மாசம் பேசி அடுத்த மாதம் அப்படின்னு நிறைய மனசுக்கு வரலாம் இன்னைக்கு பேசிட்டு அடுத்த வாரம் பேசும்போது செய்யலாம் ஒரு தவறு தெரியாத தெரிஞ்சிருக்கலாம் யாவுக்கு குறை வரலாம் அது சொல்ல வரல ஒரு சீரியில ஒரு தொடர்ல ஒரு ஸ்டேஜ்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு ஒரு மக்கள்கிட்ட ஒரு தொடராக ஒரு விஷயத்தை ஆய்வு செஞ்சு தான் சொல்றாரு ஒரு இடத்துல சொல்றது பிரத்திய அவருக்கு மட்டும் கொடுத்து அனுமதிங்கிறாரு இன்னொரு சொல்றாரு அவருக்கு மட்டும் சொல்ல பிரத்யேகம் சொல்லல சொல்லலாம் என்ன செய்யணும் பிரத்யேகம் சொல்லல அனைவருக்கும் சொல்லணும் அனைவருக்கும் சொன்னா என்ன செய்யணும்னு கேட்டா இப்போ இதை நீங்க சட்டமா சொல்லணும் என்ன சொல்லணும் வந்து ஒரு வயசான ஒரு ஒரு இளைஞரை உள்ள ஒரு இளைஞரை கல்யாணம் பண்ணி இளைஞரை ஒரு அந்நிய போய் பால் குடிக்க சொன்னார்கள் அது மாதிரி பெண்ணை தாயாக ஆக்கி கொள்ள விரும்பினால் ஒரு பெண்ணும் ஒரு இளைஞனை ஆக்கிக் கொள்ள விரும்பினால் என்ன செய்யலாம் மாதிரி பால் கொடுத்து மகண்ட ஆக்கி கொள்ளலாம் அப்படிங்கறத வந்து நீங்க என்ன செய்ய ஒத்துக்கொள்ளணும் ஒத்துக்கொண்டீர்களே ஒத்துக்கொண்டு பயமா இருக்கு அவங்களுக்கு அறிவிப்பு தெரியுது ஒத்துக்கொண்டா எடுத்துக்கிறது ஆகா சிக்கலா பயிரும் அதே நேரத்தில் ஒத்துச மறக்காம இருக்கணும்

விஷயத்துல சவுதியுடைய குரான ரெண்டு சரி நீங்க ஒத்துக்கிறங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல என்னுடைய பத்து நிமிஷம் முழுக்க ஏறத்தால அதான் சொல்லியிருப்பேன் ரெண்டும் சரிதான் அதுக்குரிய காரணம் என்ன அதான் நமக்கு சொல்லியிருக்கோம் அதுக்கடுத்து ஒரு புதிய வச்சதுல இப்ப புதுசா நம்ம ஒரு செய்தி வச்சிருக்கோம் முப்பத்தி மூணுல அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு அத்தானா அத்தானல்லாக அத்தானா ரசூலா ஏன்னா அவங்களே அதை ஓதி இருக்கிறாங்க மசாலா அதனால அவங்களே சொல்லிட்டாங்க அந்த விஷயத்த இப்போ என்னன்னா நம்மளுடைய கேள்வி நீங்க எழுதி இருக்கிறதுக்கும் செயல்படுறதுக்கும் முரண்பாடு இருக்குதுங்கிறது ஒண்ணு ரெண்டாவது எந்த அடிப்படையில் குரான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்களோ உள்ளத்தில் பாதுகாக்கப்பட்டது என்று அதுக்கு என்னது மாற்றமான தகவல் எப்படின்னா அத்தான் அல்லாஹ் அவங்க என்ன வக்குடைய சட்டத்தை போட்டு வக்ஃபுடைய சொன்னாங்களா இல்லையா நிறுத்தல் குறி சேர்த்தல் குறி இப்படி எல்லாம் போடலன்னு சொன்னா அந்த சட்டத்தில் இந்த வார்த்தைகளை கொண்டு வந்திருந்தா நம்ம ஆட்சேபிக்க போறது அவங்க கொண்டு வந்திருந்தது என்னன்னா தவறாக எழுதியிருக்கிறார்கள் எந்த சாட்ல கொண்டு வர்றாங்க தவறாக எழுதியிருக்கிறார் தவறாக எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு எழுதப்பட்டதை சரியாகத்தான் படிக்கிறார்கள் எழுதியிருக்கிறதை சரியாகத்தான் படிக்கிறார்கள் உங்கள் கூற்று பிரகாரம் ஒரு பேச்சு வக்வ பத்தி நீங்க என்ன எழுதிறீங்கிறத வர்றேன் உங்களுடைய கூற்று பிரகாரம் இந்த விஷயத்தை இவ்வளவு இவ்வளவு பெரிய சாட் நீங்க போட்டிருக்கிறீங்க இந்த சாட்ல தான் இது இடம் வருது நான் சொல்லக்கூடிய ரெண்டு வார்த்தையும் அத்தானார் ரசூலா அதல்லூன ஸ்தவியிலா அடுத்த அடுத்த இந்த வார்த்தை இந்த வார்த்தைய நீங்க இப்ப ஒரு அழிப்பு தவறா இருக்குன்னு நீங்க போட்டிருக்கிறீங்க நீங்க சொல்ற மாதிரி படிச்சா ரெண்டு இனத்துல தவறா வந்துரு இது அலிஃபும் லாமும் எப்ப படிக்கணும்டா அலிப நீங்க மதர்சாக்கு எல்லாம் குரான் உதவ பிள்ளைங்களுக்கு தெரியும் ஆனா இது அலிஜபரா பேஜர்பா எல்லாம் படிச்சு எழுது கூட்டி படிக்கிற நேரத்துல எஸ் என் எல் குரான்ல ரவுண்டு போட்டு ஒரு பாடம் இருக்கும் அந்த ரவுண்டு போட்டு கொடுக்கற பாடம் தாங்க இது இன்னைக்கு விவாத பிரச்சனைகள் வந்துருக்கு அது ஒரு சாதாரண விஷயம் அந்த விஷயத்தை போய் இங்கிட்டு ஆதாரமா சமர்ப்பிக்கிறாங்க என்ன இந்த ரவுண்டு போடுறது தெரியும்ல ஒரு வசனத்தை ரவுண்டு போட்டு நிப்பாட்டுறதா இருந்தா சில சட்டங்கள் இருக்கு வக்குனா எந்த ஜவர் இருக்குது அல்லது ஜேர் இருக்கு அல்லது பேஸ் இருக்கு அப்படின்னு இருந்தா அதே போல தோ ஜவர் இருக்கு தோ ஜேர் இருக்கு இதையெல்லாம் என்ன செய்வோம் சுக்குன் வச்சு நிப்பாட்டுவோம் சுக்குன் வச்சு நிப்பாட்டும் அதுல கடைசி இதுல தோ ஜவர் இருக்கு தோ ஜவர் இருந்தா தான் என்ன செய்யணும் அழிப்பு வச்சு நிப்பாட்டன் தோ ஜபர் இருந்தாதான் அழிப்பு வச்சு நிப்பாட்டணும் இப்ப இவரை அழிப்பு வச்சு நிப்பாட்டக்கூடிய அந்த இடத்துல அழிப்பு இருக்கும் அது தவறு கிடையாது குரானுல எங்க நீங்க பாத்தீங்களோ எங்க எல்லாம் இப்போ குரான் இருந்தா பாருங்க கடைசி எழுத்தாக நிறுத்தக்கூடிய இடத்துல தோ ஜவர் இருக்கோ அந்த அழிவு இருக்கும் அந்த அழிவு தவறாக எழுதப்பட்ட அழிப்பு அது அரபி இலக்கணத்து இழக்குறது அதுல உள்ள ஓதல் முறையில் உள்ளது எழுத்து முறையில் உள்ளது எங்கெல்லாம் தோ ஜவர் இருக்கிறதோ அங்கு அழிவு இருக்கும் அங்குக்கு நிப்பாட்டும் போது அழிப்பை சேர்த்து நிப்பாட்டி இருப்போம் இப்ப நம்ம கேட்கிற கேள்வி அங்க தோசபரா இருக்கு நீங்க வக்கு நிப்பாட்டுறதுக்கு அங்க அந்த இடத்துல அத்தானர் ரசூல்லே இல்ல தானே இருக்கு அத்தானர் ரசூல்லே என்று ஒரு சபர் இருக்கிறது ஒரு சபர் இருந்தால் சுக்குன் வைத்துதான் படிக்க வேண்டும் அதுதான் முறை அது அழிப்ப எஸ் என் எல் அந்த பிள்ளைங்களுக்கு கூட அது படித்து கொடுக்கப்படுகிறது அப்ப இந்த மாதிரியான விஷயத்தை ஒரு பாரதூரமான குரானில் தவறு இருக்குது என்று நீங்கள் எழுதிய ஒன்றில் வைத்து நீங்கள் ஆதாரமாக ஒரு கால் காமிக்க கூடாது அது ஆதாரம் அல்ல நீங்கள் சொல்லக்கூடிய வக்கு சட்டத்தில் வராது ஒன்று அந்த அலிஃப்லாம கட் பண்ணிருங்க அந்த அலிஃப் ஏன் அந்த தோசபர் வரல அலிஃப்லாம் ஆரம்பத்தில் இருந்தா தோசபர் வராது அப்ப அத்தான ரசூல் அவ்வளவு அலிஃப்லாம் ஆரம்பத்தில் இருக்கு அந்த ரெண்டை இவர்கள் தவறாக எழுதிவிட்டார்கள் அப்படின்னு நீங்க அங்க போட்டுட்டீங்கன்னா நீங்க ஓதக்கூடிய வக்கு வசூலு அது எல்லாம் சரிங்கிறது இந்த இந்த சட்டத்துக்கு சரியா வரும் அதே போல அதல் ஊன சபீலா அப்படிங்கறதும் அதே போல தான் அதே நான் இப்போ என்னென்ன செய்திகள் எல்லாம் அத்தான ரசூலாவுக்கு சொல்லி இருக்கிறேனோ அதே செய்தி தான் அதல் ஊன சபீலாவிலும் இருக்கிறது அதிலும் அலிஃப்லாம் இருக்கிறது அலிஃப்லாம் இருந்தால் கடைசியில் தோசமரும் வரக்கூடாது அலிஃபும் வரக்கூடாது ஒன்று அங்க அலிஃபும் வந்திருக்கிறது ஒரே ஒரு சபர் வந்திருக்கிறது ஒரே ஒரு சபர் வந்தால் சுக்குநோய் தான் நிப்பாட்ட வேண்டும் இது அனைவரும் குரான் தெரிஞ்ச அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு சட்டம் அதுக்கு மாற்றமாக இவர் வந்து இங்கு பேசிக்கொண்டு நம்ம வந்து மாத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தெரியும் அல்லா உடைக்கிறவையா யாருக்கு மாத்தி பேசுறாங்க அப்படிங்கறது மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க ஆகிய அன்பிற்குரியவர்களே இப்போது கேட்கக்கூடிய இந்த விஷயத்துல நாம் வந்திருக்கக்கூடிய முடிவு நாம் எடுத்து எடுக்க வேண்டிய முடிவு என்னவா இருக்கும் ஒரு தவறாக எழுதப்பட்டும் இருக்கிறது குரான் தவறாக ஓதப்பட்டு வருகிறது இந்த முடிவு எதுல நான் இந்த முடிவு திசுதீர் ஊற்ற கூடாது இவர் எந்த சாட்டில் இதை இடம்பெற செய்திருக்கிறாரோ அந்த சாட்டின் அடிப்படையில் அந்த பட்டியலின் அடிப்படையில் அது வரையறுத்து தந்திருப்பதா சொல்ற எத்தனை தவறு இடத்துல வருதுங்கிறத நான் இங்கு வரையறுத்து தந்திருக்கிறேன் படிக்கிற பாருங்க இது போல நெடிலாக ஒரு அழிப்பை எழுதுவதற்கு பதிலாக இரண்டு